அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். முருகன் முருகன் என்றாலே அழகும் அறிவும் வேலும் மயிலும் அவருடைய நாகமும் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருவது. மயில் வாகனம் அவருக்கு எப்படி வந்தது என்று நான் அறிந்த ஒன்றை உங்களிடம் பகிர்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க பார்ப்போம் அவரோட மயில் வாகனம் எப்படி வந்தது என்று. முருகனை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதில் முருகன் வந்து சூரசம்ஹாரம், அதாவது தேவர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக அசுரர்களை வந்து எதிர்த்து சண்டையிடுவார். அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து கந்தசஷ்டி திருச்செந்தூரில் வந்து கந்தசஷ்டி திருவிழா வந்து விமர்சையாக திருச்செந்தூரில் நடக்கும். இப்போ வந்து அந்த சூரசம்ஹாரமும் மயில் வாகனம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன் வந்து ஒரு கடும் தவம் புரிஞ்சு வந்து வரம் வாங்குறாரு. என்ன வரம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணின் மூலமாக பிறக்கிற குழந்தையால், எந்த ஒரு குழந்தையாலும் எனக்கு வந்து ஆபத்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி, எனக்கு வந்து என் உயிர் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வரம் வாங்குவார். அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, ஒரு பெண், எல்லா குழந்தையுமே ஒரு பெண் மூலமாக தான் பிறக்கும் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஆபத்து வராது அப்படின்னு நினச்சிருக்காரு. அப்படி இருக்கிறதுனால சூரபத்மன் வந்து தேவர்கள் எல்லாரையுமே கொடுமைப்படுத்தி வந்திருக்காரு. அப்போ இது வந்து பிரம்மர்கிட்ட போய் முறையிடுறாங்க தேவர்கள் வந்து. பிரம்மர் வந்து சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு, இது வந்து சிவனால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, உடனே தன்னோட நெத்தி கண்ணில் இருந்து முருகனை வந்து பிறக்க செய்கிறாரு. அப்படி பிறந்த அவர் வந்து சூரபத்மனை வந்து அழிக்க போகிறப்ப பார்வதி அம்மா வந்து வேலாயுதம், சக்தி மிகுந்த வேலாயுதம் கொடுக்குறாங்க. வேல் கொடுக்குறப்ப அவர் வந்து சூரபத்மன் மகன்கள் 3000 மகன்களான பானுகோபன், சிங்கமுகாசுரன் இவங்கெல்லாம் வந்து அவர் வந்து அழிக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரபத்மனை அழிக்கிறக்காண்டி அவர் வந்து பல வித்தைகளை வந்து கையாளுறாரு. அவர் முருகன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நிறைய வித்தைகளை கையாண்டு கடைசியில் ஒரு திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு தோப்பில் வந்து மரமாக வந்து காட்சி மரமாக வந்து ஒளிஞ்சு நிற்கிறாரு. அப்போ வந்து வேலில் இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ தான் வந்து முருகன் வந்து கண்டுபிடிச்சி அந்த மரத்தை வந்து ரெண்டாக பிளக்குறாரு. அந்த பிளந்த மரம் தான் ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறுது. இது சூரபத்மாசுரனை அழிக்கிறதுக்காகவேவும் முருகன் அவதாரம் எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. சூரபத்மாசுரனை கொன்று முருகன் வந்து தேவர்களை காத்ததாக புராணத்தில் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மயில் வாகனம் வந்து மயிலை வந்து எவ்வளோ சிறப்பாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மழை வர்றதை முன்கூட்டியே அறிவுறுத்தக்கூடிய திறன் கொண்டது மயில். உலகம் செழிக்கும் அப்படின்ற மயில் வந்து தோகை விரித்து ஆடும்போது மழை பொழிஞ்சு உலகத்தையே செழிக்க வைக்கக்கூடிய ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு அறிகுறியை காட்டும் நம்மளுக்கு. மயில் தொகையை முழுசாக விரிக்கும் போது அனைத்தும் இறைவனே அப்படின்ற ஒரு அப்படின்னு காட்சி அளிக்கிற மாதிரியாகவும், அந்த தோகையை விரிக்கும் போது ஓம் என்ற ஆரம்பம் வந்து அந்த மயில்கிட்டருந்து ஆரம்பித்த மாதிரியும் சொல்கிறாங்க. அந்த வடிவம் விரிக்கும் போது ஓம் வடிவம் அப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முருகனோட வாகனம் தேசிய பறவையாக இருப்பது எவ்வளோ ஒரு சிறப்புக்குரியது. மேலும் முருகனோட மயில் வாகனத்தை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்கிட்டருந்து பழத்தை வாங்குறதுக்காண்டி மயில் வாகனத்தில் வராருன்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்தை வலம் வந்ததாக சொல்லுவாங்க. சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் வந்து மயிலாக மாறி முருகனை தாக்கியதாகவும் அதனால் தேவ மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரபத்மனை அழிக்கும் போது மரம் ரெண்டாக பிளந்து அதில் ஒரு பகுதி மயிலை வந்து அசுர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை வகைகள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.